அமைதிக்கு பெயர் பெற்ற ரிஷபம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். உங்களுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாளில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு நோய் வசப்பட்டிருந்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் மருந்து நீங்களாக சாப்பிடக்கூடாது. இது நீங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கணவராக இருக்கட்டும், வீட்டில் உள்ள பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக அவர்களாகவே மருந்தை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மருந்தை மாற்றி சாப்பிட்டு விடக்கூட இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இதனையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் அறிந்து கொள்வது மிக நல்லது. பணம் தொடர்பான விஷயத்தில் உங்களுடைய மனைவிக்கும் கணவருக்கும் இடையில் இந்த ஒரு நாளில் சண்டை சச்சரவு ஏற்படலாம். பணம் எப்படி செலவாச்சு அப்படின்னு கணவர் மனைவியிடம் கேட்க, மனைவி நீங்களும் கணவனிடம் கேட்கணும். இந்த ஒரு நாளில் இப்படிப்பட்ட சண்டைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படலாம். நான் இந்த ஒரு இடத்துல பணத்தை வச்சிருந்தேன், ஆனால் பணம் கம்மியா இருக்கு அப்படின்னு உங்க குடும்பத்துல தேவையில்லாமல் இந்த ஒரு நாளில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். இருப்பினும் உங்களுடைய அமைதியான தன்மையுடன் நீங்கள் எல்லாவற்றையும் இந்த ஒரு நாளில் சரி செய்து விடுவீர்கள். இதனால் அனைத்து பிரச்சனைகளையுமே உங்களால் தீர்த்து கொள்ளவும் முடியும். இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் யார் மூலியமாவது உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாளில் அமைதியான ஒரு சாந்தமான ஒரு நாளாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆனால் உங்க குடும்பத்துல உங்களுடைய கணவன் விஷயத்துல சரி, மற்ற விஷயங்கள்ல யாராவது உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கொடுப்பாங்க. அப்படி யாராவது பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க வந்தாலும் சரி, உங்களை பிரச்சனைக்கு இழுத்தாலும் சரி, இந்த ஒரு நாள்ல நீங்க இதை தள்ளிப்படுவது மிகவும் நல்லது. அவங்க பேசுவதுக்கெல்லாம் சரி சரின்னு கூறிட்டு அவங்களை எப்படியாவது நீங்க புறக்கணித்துருங்க. புறக்கணித்துட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்துருங்க. அப்படி நகராம இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். அதே போல் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு சண்டை இழுத்தார்கள் அல்லவா, அவர்கள் பேசியது உங்களுடைய மனசை ரொம்ப பாதிக்கும். நீங்க இந்த ஒரு நாள்ல யார் என்ன கூறினாலும் அதை உங்களுடைய மனசுல வச்சிருக்கவே கூடாது. அதை மறந்துட்டு உங்களுக்கு எது சந்தோஷமா, நீங்க எது பண்ண சந்தோஷமா இருப்பீங்களோ அதை செய்யுங்க. கட்டாயமா அப்பொழுதுதான் அந்த ஒரு விஷயத்திலிருந்து உங்களால் வெளிவர முடியும். இந்த ஒரு நாளில் நீங்கள் நிறைய மோதல்களை பார்த்திருந்தாலும் இந்த ஒரு நாளானது உங்களுடைய காதல் வாழ்க்கைக்கு வந்து நன்றாக இருக்கும். மேலும் உங்களுடைய பங்குதாரர்களை நீங்கள் மகிழ்ச்சியாக இந்த ஒரு நாளில் வைத்திருக்கவும் முடியும். நீங்கள் ஒரு நாள் விடுமுறையில் செல்வதாக இருந்தீர்கள் என்றால் கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு நாள்ல தீபாவளிக்கு இல்லைன்னா உங்களுடைய ஊருக்கு கட்டாயம் நீங்க சென்றிருந்திருப்பீங்க. நீங்க சென்றிருந்தீங்கன்னா இந்த ஒரு வேலையை யார் செய்வது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த தடுமாற்றம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம இல்லைன்னா இந்த ஒரு வேலையை யாராலையும் பண்ண முடியாது. அது நமக்கும் தெரியும், மேனேஜருக்கும் நமக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் அது கட்டாயம் தெரியும். இதனால நீங்க ஊருக்கு போவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். அதனை பத்தி எந்த ஒரு யோசனையும் இல்லாம நீங்க ஊருக்கு போங்க. போயிட்டு பொறுமையா கூட வாங்க. அந்த வேலை நீங்க இல்லைனாலும் அது கரெக்டா நடந்து கொண்டே இருக்கும். அதுக்கு மேல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்களே வந்து அந்த ஒரு பிரச்சனையை சரி செய்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கிறது. கட்டாயம் இதனால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் இல்லாமல் இருந்திருந்தாலும் சரி, அந்த ஒரு வேலை உங்களுக்கு நடந்து கொண்டே தான் இருக்கும். திரும்பி வந்ததுனையும் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதை நீங்கள் எளிதாக திருத்தி விடுவீர்கள்.
நிலுவையில் உள்ள பிரச்சனைகளை சீக்கிரத்தில் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். அது பண பிரச்சனையோ அல்லது இட பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை எளிதாக உங்களால் தீர்த்து அதற்கு ஒரு முடிவையும் உங்களால் கொண்டு வர முடியும். எங்கேயாவது நீங்க ஒரு தொழிலை செய்யணும், ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்கணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த ஒரு நாளே அதை நீங்கள் தொடங்கி விடுங்கள். தள்ளி போடாமல் எவ்வளவு சீக்கிரமாக தொடங்குகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நன்மையானது நடந்து கொண்டே இருக்கும். எனவே எதனையும் சிந்திக்காமல் இந்த ஒரு நேரத்தில் எதை தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நெடு நாட்களுக்கு.